வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஆரஞ்சு பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ ஆரஞ்சு பழம் வந்து சிட்ரிக் அமிலங்கள் நிறைந்திருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்களுடைய வரிசையில் வந்து வரும். இது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சின்னவங்கள் ஆரம்பித்து இளைஞர்கள், பெரியவர்கள் என அனைவருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவாக தான் இருக்குது. ஸோ இது வந்து நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய அடிப்படையான அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை கொடுத்து எலும்புகள் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி திறனை கொடுக்கறதுக்கும், நம்மளுடைய உடலில் சருமங்களில் கோலோஜன் உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ 100 கிராம் ஆரஞ்சு பழத்தில் பார்த்தீங்கன்னா 53.2 மில்லிகிராம் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குது. ஸோ இதன் மூலமாக இன்னும் அடிப்படையான பல்வேறு ஊட்டச்சத்துக்களுமே நமக்கு வந்து கிடைக்கப்பெற்று ஆரஞ்சு பழம் என்னென்ன விதமான மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆரஞ்சு பழம். ஸோ இந்த ஆரஞ்சு பழத்தில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்கிறதோடு நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடிய பெக்டின் அப்படின்ற அந்த கரையக்கூடிய நார் சத்தும் அதிகமாக இருக்குது. அதோட ஆரஞ்சு பழத்தில் பொட்டாசியம் சத்தும் அதிகமாக இருக்குது. ஸோ பொட்டாசியம் சத்து என்ன பண்ணும் அப்படின்னா நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தும். நார் சத்து என்ன பண்ணும் அப்படின்னா ரத்த நாளங்களை படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளை அகற்றும். இதனால் நரம்புகள் வழியாகவும் ரத்த நாளங்கள் வழியாகவும் ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் கிடைச்சிட்டே இருக்கும். ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கிறதால இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கும். அதனால் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போகிறது போன்ற எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பொட்டாசியம் எல்லாம் இதயத்தினுடைய சுவர்கள் வந்து நமக்கு வந்து பெருசாகாமல் பாதுகாத்துக்கும், இதயத்தினுடைய அந்த சுவர்களை வந்து பாதுகாக்கும். அடிக்கடி வந்து நீங்கள் இந்த ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதயம் வந்து உங்களுக்கு பன்மடங்கு பலம் பெற ஆரம்பிக்கும். தோல் மற்றும் கண் ஆரோக்கியம் மேம்படுவதற்கு நீங்கள் ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கலாம். வெயில் காலங்களில் உண்டாகக்கூடிய அக்கி, அப்புறம் தோல் வியாதிகள், ஸ்கின் டிசீஸ், இந்த அரிப்பு, சொறி, படை, தேமல், அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் காமாலை, டைஃபாய்டு, இது மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் வந்து உடனடி நிவாரணம் பெறுவதற்கு ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கலாம். மேலும் ஆரஞ்சு பழம் கண் ஆரோக்கியத்தையுமே உங்களுக்கு வந்து மேம்படுத்தும். இது வந்து பழக்கடையில் எளிதில் கிடைக்கக்கூடியது. விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து ஆரஞ்சு பழத்தில் இருக்கிறதால இது வந்து கண்புரை உருவாவதற்கான அபாயத்தை குறைக்கும். கண்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நரம்புகளில் ரத்த நாளங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டான அளவு விரிவடையச்சு அதை வந்து வலிமையாக பராமரித்து அதில் ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி கண் பார்வை கூர்மைப்படுத்துறதுக்கும் கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு ஆரஞ்சு ஜூஸும் ஆரஞ்சு பழத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ பூஜ்ஜிய கலோரி கொண்ட பழங்களில் ஒன்றாக ஆரஞ்சு ஜூஸ் இருக்குது. அதாவது இதில் கலோரிகள் வந்து கிடையாது. ஸோ இதில் வந்து விட்டமின் சி, நார் சத்து, பொட்டாசியம் போன்ற பல வகையான ஊட்டச்சத்துக்கள் இருந்தாலும் தேவையற்ற கலோரிகளை எரிக்கக்கூடிய சக்தி வந்து ஆரஞ்சு பழத்துக்கு இருக்குது. இதனால் நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணுன்ற ஒரு மெத்தடில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியது இந்த ஆரஞ்சு ஜூஸ் தான். அப்போ நீங்கள் உணவுகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஆரஞ்சு ஜூஸ்லாம் எடுத்துட்டிங்கன்னா இதுவே உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி அதிக உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த ஆற்றலை வந்து முதல்ல கண்ட்ரோல் பண்ணும். இதனால் உங்களுடைய வெயிட் இன்னும் இன்னும் அதிகமாகிட்டே போகாமல் ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஆரஞ்சு பழத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜூஸ் வந்து அதாவது ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீர் சத்தும் நார் சத்தும் கொண்டிருக்கிறதால இது ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸை வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணிடும். இதன் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு கட்டுக்கோப்பாக பக்க விளைவுகளே இல்லாமல் உங்களுடைய உடல் எடையை குறைத்து கொண்டு பராமரித்துக் கொள்ளலாம். சளி மற்றும் ஆஸ்துமாவை குணமாக்கக்கூடியது ஆரஞ்சு பழம். அப்போ பார்த்தீங்கன்னா சளி, ஆஸ்துமா, நுரையீரல் கோளாறு, சுவாச கோளாறு, காச நோய், மூச்சு விடுதலை சிரமம் ஏற்படக்கூடிய அந்த எம்ஃபசிமா, இந்த மாதிரி வியாதிகளால் அவதி வரக்கூடிய நபர்கள் வந்து பால் பொருட்களை வந்து சாப்பிட்றத முதல்ல நிறுத்திக்கோங்க. பால் பொருட்கள் தான் உங்களுடைய இந்த கபத்தை வந்து அதிகப்படுத்தி சளி இருமெல்லாம் இன்னும் அதிகப்படுத்தி ஆஸ்துமாவெல்லாம் வந்து உங்களுக்கு அதிகப்படுத்திடும். அதெல்லாம் நீங்கள் நிறுத்திட்டு சிட்ரிக் அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய இந்த ஆரஞ்சு பழங்கள் போன்ற சிட்ரஸ் பழங்களை எடுத்துக்கொள்ளுங்க. அதுவும் நீங்கள் ஆரஞ்சு பழங்கள்லாம் ஜூஸ் மாதிரி எடுத்துட்டீங்கன்னா விரைவில் வந்து நீங்கள் இந்த சளி தொடர்பான பிரச்சனைகள் விடுபட்டு நுரையீரலை வந்து முறையான அளவில் பராமரித்துக் கொள்ளலாம். அதன் மூலமாக நுரையீரலில் எந்த இன்ஃபெக்ஷனும் ஏற்படாது. சளி இருமல் தவிர உங்களுக்கு சளி இருமல்னு மட்டும் கிடையாது, எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஒட்டுமொத்த சுவாச மண்டலமே ஆரோக்கியமாக இருக்கும். ரத்தத்தை உற்பத்தி செய்யக்கூடியது ஆரஞ்சு பழம். அப்போ செரிக்கக்கூடிய சக்தியையும் பசியையும் அதிகப்படுத்துவதோட புண்ணான குடலை சரி பண்ணுறதுக்குமே நமக்கு வந்து இந்த ஆரஞ்சு பழம் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் இது வந்து உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய திசுக்களை மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கும். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோயை வந்து சரி பண்ணும். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ பார்த்தீங்கன்னா ரத்த உற்பத்தி தொடர்ந்து உங்களுக்கு வந்து கரெக்டான லெவலில் இருக்கிறதுக்கு, அதில் இருக்கக்கூடிய ரெட் பிளட் செல்ஸ் எல்லாம் கரெக்டான லெவலில் இருந்து ஹீமோகுளோபின் வந்து கரெக்டாக நம்மளுடைய உடல் உறுப்பு பாகங்களுக்கு ஆக்சிஜனை சப்ளை பண்ணி ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து நம்மளை விடுபட வைக்கிறதுக்கு, அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோயிலிருந்து நம்ம எந்த பிரச்சனையுமே இல்லாமல் விடுபட்டுறதுக்கெல்லாம் நம்ம தொடர்ந்து ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஆரஞ்சு பழம் நம்மளுடைய உடல் சூட்டையும் குறைக்கக்கூடிய வேலைகளை வந்து செய்யுது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கோடை காலங்களில் நமக்கு அந்த உடல் சூடு அப்படின்றது வந்து அதிகமாக இருக்கும். அப்போது அதை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு நீர் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த உடல் சூடு, வெட்டை சூடு, மூலவியாதி, சிறுநீர் வந்து எரிச்சல், சிறுநீர் கோளாறுகள், சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், ஸ்கின் டிசீஸு, மயக்கம் ஏற்படுறது, இந்த மாதிரிலாம் பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிட்டு உடல் சூட்டை குறைத்து சுறுசுறுப்பாக நம்மளை எப்போதுமே இயங்க வைக்கிறதுக்கு, ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியை நீரேற்றமாக செயல்பட வைக்கிறதுக்கெல்லாம் ஆரஞ்சு பழத்தை நம்ம வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தொடர்ந்து ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கொண்டு இந்த நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.